விஜயுடன் கூட்டணி அமைக்கப் போவதாக கூறியது உண்மையா என செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் TTV Dhinakaran, தான் அப்படி எதுவும் கூறவில்லை. 2026 தேர்தலில் விஜய் களத்தில் இருப்பதால் 4 முனை போட்டி நிலவும் என்று தெரிவித்ததாகவும், அப்படி தெரிவித்ததால் விஜயுடன் கூட்டணி என்று பேசப்படுகிறது என்றார். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மணம் உண்டு என்ற அண்ணாவின் வழியில் திமுக அரசின் நல்ல திட்டங்களை வரவேற்றால் திமுகவுடன் கூட்டணியா என்று கேட்பதா என TTV Dhinakaran கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
தேர்தல் அமமுக எப்படி எதிர்கொள்ளும்?
விஜய் தலைமையில் கூட்டணி சொல்லியிருக்கீங்க சார் ஒரு பேட்டியில.
இல்ல இல்ல, அப்படிலாம் சொல்லல. நீங்களா ஏதோ தவறா சொல்றீங்க. யார் தலைமையிலையும் கூட்டணி நான் சொல்லல. எங்க கூட்டணின்னு நான்கு கூட்டணிகள் அமைய 4 முனை போட்டி 26 தேர்தலில் உருவாக வாய்ப்பு இருக்குன்னு தான் சொன்னேன். நாங்கள் எந்த கூட்டணியில் இடம்பெறப் போகிறோம் என்பதை இந்த ஆண்டு கடைசியில் உங்களுக்கு உறுதியாக தெரியப்படுத்துவோம். ஒன்றை மாத்திரம் இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்து வருகிறது என்பது உங்களுக்கு தெரியும். 2017 அம்மா அவர்களின் RK நகர் தொகுதி தேர்தல் வெற்றிக்கு பிறகு எங்களால் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் லட்சம் லட்சம் தொண்டர்கள் கொண்ட கொள்கைக்காக என்னோடு சிறிதும் தோய்வின்றி தமிழகம் முழுவதும் சிப்பாய்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கப் போகிறது. அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்.
குறிப்பா அதிமுகவும் விஜயை வந்து தங்க கூட்டணிக்கு வரணும்னு பேசுறாங்க. நீங்களும் ஒரு பேசும்போது உங்களுடைய இதுல விஜய்க்கு ஆதரவான பேச்சுக்கள்லாம் நிறைய இருக்குது. இதை பார்த்து சட்டமன்றத்துல ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா கூட்டணிக்காக அலையிறாங்க அப்படின்லாம் கூட பேசுறாரு. அவர் அதை எப்படி எடுத்துக்கிறார்?
நாங்கள் ஒன்றும் அவங்க முதலமைச்சர் பழனிசாமி உடைய இந்த அலைச்சலை பார்த்து தான் சொல்லியிருக்க முடியும் தவிர, நாங்கள் உங்களுக்கு தெரியும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த ஒரு அரசியல் கட்சியையோ யாரையும் பார்த்து அச்சமோ பொறாமையோ எங்களுக்கு இல்லை என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. எங்களை யார் விமர்சித்தாலும், அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை பதிலடி கொடுக்கின்ற விதமாக நாங்கள் விமர்சிப்போமே தவிர, உங்க கேள்வியில சிறு பிழை இருப்பதாக கருதுகிறேன். விஜய் அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்றேனே தவிர, நாங்கள் விஜயோட கூட்டணிக்கு தான் செல்வோம் என்று எங்கேயுமே சொல்லலை. ஒரு முறை மதுரையில் ஊடக நண்பர் கேட்டப்ப, நீங்கள்லாம் மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்கள், நீங்களும் OPSம், நீங்கள் விஜய் தலைமையில் கூட்டணிக்கு செல்வீர்களான்னு கேட்டப்ப, அரசியலில் அனுபவத்தை எல்லாம் தாண்டி மக்கள் யாரை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். அவர் ஒன்றும் தீண்டத்தகாதவர் அல்ல அப்படின்னு தான் சொன்னேன். உடனே நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க, விஜய்க்கோட கூட்டணியான்னு கேட்குறீங்க. அது மாதிரி கரூர் சம்பவத்தில் காவல்துறை மீது தவறு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அதுபோல விஜய் அவர்களும் எந்த குற்றமும் செய்யவில்லை. இது ஒரு துக்க நிகழ்வு. இது போன்ற மரணங்கள் இது எந்த அரசியல் கட்சி நிகழ்வுகளையும் நடக்கக்கூடாது. அதற்கு முதல்வர் சரியான திட்டங்களை வைத்து வருகிறான்னு சொன்ன உடனே திமுகவோட கூட்டணியான்னு கேட்டீங்க. தேர்தல் வர்றதுனால எங்களுக்கு அந்த ஜுரம் வரல. ஊடகத்தை சேர்ந்த உங்களுக்கு தான் எங்க வார்த்தைக்குள் வார்த்தை நீங்க இன்பிட்வீன் லைன்ஸ் ரீட் பண்றீங்களே தவிர, நாங்கள் அண்ணாவின் வழி வந்தவர்கள். மாற்றான் தோட்டத்து மல்லிகையாக இருந்தாலும் மனம் உண்டுன்னா சொல்லணும். அரசாங்கம் சரியாக செயல்பட்டால் அது சரி என்று சொல்லுவது, பொதுமக்களின் சார்பாக அதை சரியாக இருந்தால் சரி என்று சொல்வதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் என்றைக்குமே நிலைப்பாடு.